வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 247வது புகழாகும். பழனிமலை முருகனுடைய பண்ணாகும். தத்தந்த தனனதனம் தத்தந்த தனனதனம் தத்தந்த தனனதனம் தனதான. கை கொண்ட பலனுமிகும் சித்தொன்று செய்யவும் எழும் கட்டொன்றி வளரும் இளம் பொது மாதர். கற்பென்ற நிறையுடனும் பித்தென்ற நினைவுடனும் கற்கும் பொய் அனுபவமும் பெற காற்று. பைக்கொண்ட உடல் உணர்வின் பத்தின்ப மயலில் மனம் பட்டென்றும் உலகில் உழன்றழியாமுன். பற்றென்ற பொய்யுறவரும் திட்டண்டு மகரிஷியின் பட்சங்கோடணுகி வரம் தர வேணும். சிக்குண்ட வினையுடனின் ரச்சங்கோடுனை தொழுகும் சித்தன்பர் உளமுறையும் குமரேசா. சிற்றம்பலர் அருணை வலம் சுற்றென்றோர் அரிய சொல்லும் சித்தம் தெளிவுறவிடும் குருநாதா. பொய்க்கொண்ட அவுணருடன் துக்கங்கொள் அமரரிடம் பொற்கொஞ்சும் அமைதியுடன் களமேவி. புட்பங்கொள் அயிலதெரின் தப்பண்ட சுரரழியும் பொக்கிஷம் பட பழனிகண் பெருமாளே. பொக்கிஷம் பட பழனிகண் பெருமாளே முருகா. அன்புடனே உன்னை அனுதினமும் வேண்டும் அன்பர் அல்லல் துன்பம் நீக்கி அருளும் ஆறுமுகாவா.